எல்லாருக்கும் வணக்கம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருக்கவங்க ஜூன் மாதம் அப்படின்றது சில விஷயங்களில் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். சில விஷயங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவனமாக தான் இருந்துக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் முன்கோபம்ன்றதையும் குறைச்சிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோபத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். அடுத்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, சின்ன சின்ன அவமானங்கள், மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். குடும்பத்திலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, அது மூலமாக தேவையில்லாத மனஸ்தாபங்கள், மனசில் கவலைகளை கொண்டு போகிறது. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா அப்பாவுக்குமே கொஞ்சம் அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் இதே மாதிரி தான். சம்மந்தமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரியாதை குறைவாக நடத்துறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான தர்ம சங்கடங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இது கன்னிக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும், இந்த ஒரு அவமானங்கள் அப்படின்றதெல்லாம் வாழ்க்கையில் நிறைய அனுபவித்து வந்தவங்க தான் அந்த கன்னியில் பிறந்திருக்கவங்க.
இதை இப்போ உங்களை வந்து மனசு கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வார்த்தையை சொல்லலை. நான் என்னோடய வீடியோஸ்லேயே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நான் கன்னி மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனித இனம்ன்றது எங்கே தேடினாலும் கிடைக்காது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கவங்க தான் இந்த கன்னியில் பிறந்திருக்கவங்க. பணங்காசு இல்லை அப்படின்றத விட்டுருங்க. ஏன்னா பணங்காசை வச்சுருக்கவங்க மட்டும்தான் வந்து உலகத்தில் உயர்ந்தவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எத்தனை சோதனைகளை கடவுள் கொடுத்தாலும் அத்தனை சோதனைகளையும் வந்து மனசில் வச்சுக்கிட்டு வெளியில் பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் வந்து சிரித்த முகமாக இருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து கன்னியை தவிர வேறு யாராலையும் பண்ணவே முடியாது. அதனால் கொஞ்சம் அந்த ஒரு அவமானங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றுங்க. அது யார்கிட்டையாக இருந்தாலும் சரி. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் போய் தலையிடுறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்றதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்ன்றதெல்லாம் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் சொல்லலாங்க. பண வரவுன்றது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். பண வரவுன்றது கிடைச்சாலும் செலவுகளும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆடம்பர செலவுகள் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அந்த மாதிரியான சுப செலவுகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு, தசாபதி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களால் எது முடியாதோ அதை தான் நான் கண்ட்ரோல் பண்ண சொல்கிறேன் இல்லைங்களா. ஏன்னா அந்த கன்னி, மிதுனம், விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்றதே ரொம்ப முடியாத விஷயந்தான். அடுத்தடுத்து செலவுகள்ன்றது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா. புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் சில பேருக்கு ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஆசைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா, இதெல்லாம் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயம் பண்ணிங்கனாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் வேண்டாம்.
நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லாம்னா கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லலாம். அதுவும் குரு பெயர்ச்சி ஆகிட்டார் இல்லைங்களா? குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ஜூன் மாதத்திலே சில பேர்லாம் குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் சேம் தாங்க. உங்களோட ஜாதகம்ல இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். சில பேர் காதல் திருமணம் நடக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் உங்கள் மனசில் இருக்கும். உங்கள் ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா சில பேரோட காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும் தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கொஞ்சம் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோ சீக்கிரம் படிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படுத்தாது. அதே மாதிரி தான் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்து போகும். ஞாபக சக்தின்றதெல்லாம் குறையத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கோவில் குளங்கள்னெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த சில பேர்லாம் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புண்ணிய ஸ்தலங்கள்னெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், ஆன்மீகம் சம்மந்தமான இடங்கள், அங்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் அலைச்சல்களையும் அதிகமாக தான் ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களில் போகிறது, ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அதை நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மலாகவே போங்க. வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு, அதை நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு transfer, salary pending, salary increment இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான விஷயங்களும் சில பேருக்கெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது தான்.
அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வேலை தொழில் விஷயமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காகவும் இருக்கட்டும். அதே மாதிரி தான் இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் ஏதாவது சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா தசாம்புத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு சில பேருக்கு அந்த சொத்து பிரச்சனைகளெல்லாம் ஓரளவுக்கு சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணும்னா, ஆன்மீகத்தில் அதிகமான அந்த ஒரு ஈடுபாடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக தான் கொண்டு போகும் இந்த மாதத்தில். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படும். தானம் தர்மங்கள் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் மனசில் ஏற்படும் தான். நல்ல விஷயம்தான். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுன்றது நல்ல விஷயம்தான். நான் உங்களை பண்ண வேண்டாம்னு சொல்லலை. ஒரு பழமொழி சொல்கிறாங்க இல்லைங்களா, தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும்னு. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட குடும்பத்தையும் உங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மற்றவங்களுக்கு சந்தோஷமாக உதவி பண்ணுங்கள். அதில் ஒரு தவறும் இல்லை. நீங்களே பட்டினி கிடந்துட்டு நான் இன்னொருத்தரோட பசியை போக்குறேன் அப்படின்ட்டு போயிட்டு அப்படிலாம் உங்களை யாரும் எந்த ஒரு கடவுளும் பண்ண சொல்லலை, புரியுதுங்களா? ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும் எல்லார்கிட்டேயுமே. அதனால் நீங்கள் தான் விட்டு கொடுத்து வாழ பழகிக்கணும். அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டேயுமே. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.